இப்போ நம்ம ஒரு எக்ஸ்டர்னல் மானிட்டர், சின்ன மானிட்டர், போர்ட்டபுள் மானிட்டர் வந்து வாங்கியிருக்கோம். இந்த போர்ட்டபுள் மானிட்டர் நம்ம ஒரு மேக் புக்கோட கனெக்ட் பண்ணுறதுக்காக பார்க்குறோம். ஓகே, ஸோ இந்த போர்ட்டபுள் மானிட்டர் இப்போது ஓப்பன் பண்ணுவோம். ஏற்கனவே ஓப்பன் பண்ணதான் திரும்ப அன்பாக்ஸ் பண்ணுறேன். நம்ம லாங் ஃபார்மேட்டுக்காக ஓப்பன் பண்ண இதுதான் திரும்ப ஷார்ட்ஸுக்காக நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓகே, உள்ள மானிட்டர் பேக் ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே மானிட்டர் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மானிட்டர் கேபிள்ஸ், இந்த இன்னொரு கேபிள் ஓப்பன் பண்ணது தான் இங்கே நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மானிட்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்குது, மானிட்டர் ஸ்டாண்டு. இதை எப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம். மறக்க மானிட்டர். இப்போ இதை வந்து நம்ம பவர் அப் பண்ணுவோம். ஜஸ்ட் USB type C கேபிளை கனெக்ட் பண்ணால் பவர் அப் ஆயிரும். வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட ரெசல்யூஷன் பார்த்தீங்க அப்படின்னா 1080p type C கேபிளில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு HDMIயும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு டைப் சி போட்டிருக்கு, ஒரு HDMI போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டாண்டு 1080p resolution. So சூப்பராக இருக்குது மானிட்டர். ப்ராட்டேன்.